வேதங்களின்படி அன்னதானத்தில் ஈடுபடுபவர்கள், பக்தர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் உணவு வழங்குபவர்கள் பரலோக வெகுமதிகளை அடைவார்கள் என்று நம்புகிறார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்குள், பிரம்மாண்டத்தில் ஆன்மீக ரீதியில் தங்களை உயர்த்திக் கொள்கிறார்கள். தன்னலமற்ற முறையில் மற்றவர்களுக்கு ஊட்டமளிக்கும் இந்த செயல் சொர்க்கத்தை அடைவதற்கான வழிமுறையாக கருதப்படுகிறது. முழு படைப்பின் வாழ்வாதாரத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் பங்களிக்கும் ஒரு ஆழமான மற்றும் நல்லொழுக்கமான நடைமுறையாக இது பார்க்கப்படுகிறது. முக்கிய நுண்ணறிவு தெய்வீக ஆசீர்வாதங்களை ஈர்க்கிறது. கர்மா நீக்கம், திருப்தி, நேர்மறை ஆற்றல், முன்னோர்களின் ஆசிகள். புராணங்களின்படி வயிற்றை நெருப்பு வசிக்கும் அக்னி குண்டத்துடன் ஒப்பிடலாம். நெருப்பு என்பது பஞ்சபூதங்களில் ஒன்று அல்லது நம் உடலை உருவாக்கும் ஐந்து உறுப்புகளில் ஒன்றாகும். அதற்கு தொடர்ந்து உணவு பிரசாதம் தேவைப்படுகிறது. பிரசாதம் வழங்கப்படாவிட்டால் உயிர் வாழ முடியாது. இந்த அக்னி குண்டத்திற்கு நாம் உதவும் போது ஆயிரக்கணக்கான யாகங்களை செய்வதை விட இந்த செயல் மிகவும் புண்ணியமானது. பகவத்கீதையில அன்னத் பவந்தி பூதானி என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். உணவு அனைத்து படைப்புகளையும் தாங்குகிறது என்று அர்த்தம். ஒருவரின் பசியை போக்குவது இம்மையிலும் மறுமையிலும் நல்ல கர்மாவை தரும். annadhanam என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகள் மற்றும் தாவரங்களுக்கும் உணவளிக்க வேண்டும். ஏனெனில் அவையும் படைப்பின் ஒரு பகுதியாகும். annadhanam உணவு தானம் செய்யும் செயல் கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தில் பெரும் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. மேலும் இது பல நன்மைகளை தருவதாக நம்பப்படுகிறது. தெய்வீக ஆசீர்வாதங்களை ஈர்க்கிறது. தேவைப்படுபவர்களுக்கு உணவு வழங்குவது தன்னலமற்ற மற்றும் இரக்கத்தின் செயலாக கருதப்படுகிறது. இது தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக சக்திகளிடமிருந்து தெய்வீக ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. கர்மா நீக்கம். annadhanam கடந்த கால கர்மாவின் விளைவுகளை, செயல்கள் மற்றும் அவற்றின் விளைவுகள் குறைக்க உதவும் என்று கருதப்படுகிறது. ஒருவரின் கர்ம ஸ்லேட்டை சுத்தப்படுத்துவதற்கும் ஆன்மீக வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கும் இது ஒரு வழியாக கருதப்படுகிறது. மனநிறைவு. அன்னதானத்தில் ஈடுபடுவது மற்றவர்களின் நல்வாழ்வுக்கு நீங்கள் பங்களிக்கிறீர்கள் என்பதை அறிந்து திருப்தியையும் மனநிறைவையும் தருகிறது. நேர்மறை ஆற்றல். உங்கள் உணவு நன்கொடைகளை பெறுபவர்களின் ஆசீர்வாதமும் நன்றியுணர்வும் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலையும் நல்ல அதிர்வுகளையும் கொண்டு வரும். மூதாதையர் ஆசீர்வாதங்கள். உங்கள் முன்னோர்களின் பெயரில் உணவு வழங்குவது அவர்களை மகிழ்ச்சி அடையச் செய்து அவர்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பங்களிக்கும் என்று நம்பப்படுகிறது. இறுதியில் மோட்சத்திற்கு விடுதலை வழிவகுக்கும். ஒட்டுமொத்த பலன்கள். தொடர்ந்து annadhanam செய்வது உடல், உணர்ச்சி மற்றும் ஆன்மீக நல்வாழ்வு உட்பட வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் பலவிதமான நன்மைகளை பெறுவதாக கூறப்படுகிறது. அன்பே ஆனந்தம். நித்திய annadhanam கோவை ஸ்ரீமத் தர்மராஜா அருள் பீடம் annadhanam மடாலயம்.
மூன்றாண்டுகள் நிறைவு விழா முன்னிட்டு.
இன்னைக்கு இருநூறு பேருக்கு சமபந்தி annadhanam வழங்கப்பட்டது. இடம் நாதே கவுண்டன் புதூர். நன்றி. தவ திரு சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார்.